வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விஜய் அவர்கள் நேற்றைய தினம் தொகுதி வாரியாக மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடத்தினார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இதே போல் போன வருஷமும் பரிசளிப்பு விழா நடத்தினார். ஆனால் அப்பொழுது அவர் கட்சி தொடங்கவில்லை. அப்பொழுது ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது, அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லுங்கள், காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னார். நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளை பார்த்தால் விஜய் அவர்கள் சொன்னதை யாரும் கேட்கவில்லை போல இருக்கு. நேற்று நடந்த நிகழ்ச்சியில் முக்கியமான மூன்று செய்திகளை சொன்னார். அவர் சொன்ன மூன்று செய்திகளும் ரொம்ப முக்கியமானது. முதலாவதாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கெல்லாம் ஒரு நல்ல தலைவர் தேவைன்னு சொல்கிறார். இதை வெளிப்படையாக சொல்லாமல், நான் அரசியலில் சொல்லலை, எல்லா துறைகளிலும் சொல்கிறேன், எல்லா துறைகளிலும் நல்ல தலைவர் தேவைன்னு நாசுக்காக சொல்கிறார். விஜயின் இந்த பேச்சால் வருங்கால முதல்வர், எதிர்கால முதல்வர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கெல்லாம் பயம் வந்துட்டுருக்கும். இந்த பயத்தின் வெளிப்பாடாக விஜய் அவர்களை வச்சு செய்வாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாருன்னா, மாணவர்களே, நீங்கள் எல்லாம் பொது அறிவை வளர்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கணும். படிக்க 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 உங்களுக்கே தெரியும், ஒரே செய்தியை ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லேயும் ஒரு ஒரு மாதிரி எழுதுவாங்க. செய்தி வேறு, கருத்து வேறேன்னு படிக்க படிக்க அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நடுநிலை இல்லாத ஊடகங்களை பற்றி மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விஜய் இந்த விஷயத்தை சொல்கிறார். மூன்றாவதாக என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமான செய்தியை சொல்கிறாரு. நீங்கள் யாருமே போதைக்கு அடிமையாகாதீங்க. போதைப் பொருள் பயன்பாடு முக்கியமாக இளைய தலைமுறையினரிடம் அதிகமாக இருக்குது. பெற்றோர் என்கிற முறையிலும் அரசியல் இயக்கத்திற்கு தலைவர் என்கிற முறையிலும் எனக்கே ரொம்ப அச்சமாக தான் இருக்குன்னு சொல்கிறார். இதையெல்லாம் சரி செய்வது அரசாங்கத்தோட கடமைன்னு சொல்லலாம். நான் அதை சொல்ல வரலை, அதற்கான மேடையும் இது இல்லைன்னு சொல்லிட்டு நாம தான் நம்மை பார்த்துக்கணும், சுய கட்டுப்பாட்டை நீங்கள் தான் வளர்த்துக்கணும்னு மிக அழகாக மாணவர்களுக்கு அறிவுரை சொன்னார். விஜய் அவர்களின் சொந்த செலவிலேயே மாணவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பரிசு கொடுத்து, மாணவர்கள் கூட வருபவருக்கும் சாப்பாடு கொடுத்து, திரும்பி அவர்கள் ஊருக்கு போகும் வரை எல்லா செலவுகளையும் இவரே செய்கிறார். இதே மாதிரி இவர் எப்போவுமே இருக்கணும். தமிழகத்தை போதை இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.